சொந்தம் எது சொந்தம்?
தேவி யாருமா?
நான் தான்.
உள்ள போய் டாக்டர் பாருங்க. பானு யாரு?
நான் தான்.
அடுத்து நீ தான் ரெடி ஆயிரு.
ஏம்மா, குழந்தை என்ன இப்படி அழுவுதே?
ம், அதுக்கு ரொம்ப பசி, பால் கரைச்சு கொடுக்கணும். நான் போய் கேன்டீன்ல வெந்நீர் வாங்கிட்டு வந்துடுறேன். செத்த நாழி இந்த குழந்தைய பாத்துக்கிறேளா?
ஆ,
ஆத்துக்கு போய் கொடுக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனா இங்க ரொம்ப நாழி இடம் போல இருக்கு.
இது யார் குழந்தை?
இது என் பொண்ணோட குழந்தை. இந்த குழந்தை பிறந்த உடனே அவ பிராண விட்டுட்டா. நான் என்ன பண்றது சொல்லுங்கோ? இந்த குழந்தை கொஞ்சம் வளர்ற வரைக்கும் நேக்கு ரொம்ப கஷ்டம்தான். ஹம், புட்டி பால் குடிச்சதும் கக்க ஆரம்பிச்சுடுறது. நேக்கு என்ன பண்றதுனே புரியல. எல்லாம் பகவான் விட்ட வழி, நம்ம கையில என்ன இருக்கு சொல்லு. ஆமா, உன் குழந்தை எங்கம்மா?
பிறந்து இறந்துருச்சு.
ஐயோ பாவமே, பகவானை பாத்தியா? இந்த குழந்தைக்கு தாயை பறிச்சுட்டான், உனக்கு புள்ளைய பறிச்சுட்டான். இந்த லோகத்தை யாராலையும் புரிஞ்சுக்கவே முடியல. அது பாட்டு என்னமோ நடந்துட்டு இருக்கு. நீ ஒன்னும் கவலைப்படாத, விடு. நான் போய் இப்ப வந்துடுறேன், நீ குழந்தைய பாத்துக்கோ.
அன்பின் வடிவம் யார் என்று கேட்டால் அத்தனை கண்ணிலும் Akila தெரிவாள். உயிரை போலவே உறவுகள் சுமைப்பாள், புண்களை மறைத்து பூக்கள் தருவாள். நிலவை பார்ப்பாள், கரையை பாராள், அலையை பார்ப்பாள், நுரையை பாராள். மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள். உறவுகள் சுற்றம் உற்றார் போலவே உயிர்களை எல்லாம் சொந்தம் கொள்வாள். சொந்தம் எது சொந்தம், சொந்தம் எது சொந்தம். சொந்த பந்தமா இல்லை வந்த பந்தமா? தள்ளாடும் ஒருவன் தரையில் சாயும் முன் தாங்கி பிடிப்பது சொந்தம். கண்ணீர் துளிகள் கன்னம் தாண்டும் முன் கையால் துடைப்பது சொந்தம். மானம் இழப்பவன் அறியா முன்பே மானம் காப்பது சொந்தம். பசியை தனக்கும் உணவை பிறர்க்கும் பரிமாறுவதே சொந்தம். சொந்தம் எது சொந்தம்?
ஏம்மா, இங்க ஒரு அம்மா உக்காந்தாங்களே, எங்க அவங்க?
உங்க குழந்தை விடாம அழுதுட்டு இருந்துச்சுமா, அதனால உங்க குழந்தைய அந்த பக்கம் எடுத்துட்டு போயிருக்காங்க.
அப்படியா? ஐயோ, இந்தா, நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? கொண்டா குழந்தைய குடு. ஐயோ, ஏண்டிம்மா உன்னை குழந்தைய பாத்துக்கதான் சொன்னேனே தவிர பால் கொடுக்கவா சொன்னேன்?
பசியில அழுதுகிட்டு இருந்துச்சு, அதான்.
நல்ல காரியம் பண்ணிருக்கேடிம்மா. நீ என்ன ஜாதியோ என்ன எழவோ உன் பூர்வீகம் என்ன, நீ யாரு? ஏண்டிம்மா ஆச்சாரமான குடும்பத்துல பிறந்த இந்த குழந்தைக்கு நீ பாலை கொடுத்து இப்படி அனாச்சாரம் ஆக்கிட்டியே. இந்த கர்மத்தை நான் எங்க போய் சொல்லுவேன்?
நான் என்ன பண்ணிட்டேன்னு இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என்ன பண்ணணும், இன்னும் என்ன பண்ணணுங்கிற? கண்டவாள என் பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டா நாளைக்கு ஏதாவது ஏடா கூடமா ஆயிடுத்துனா யாரையுமா பதில் சொல்லுவா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
நிறுத்துமா. இப்ப இவ என்ன தப்பு பண்ணிட்டான்னு இந்த கத்து கத்தின்னு இருக்க?
நீங்க யாரு?
இப்ப நான் யாருங்கிறது தேவையில்லை. நீ பேசுனதுல கொஞ்சமாவது நியாயம் இருக்கா நினைச்சு பாரு. உன் குழந்தை அழுதுன்னு இருக்கேன்னு இறக்கப்பட்டு பால் கொடுத்துருக்கா. அவ பால் கட்டின்னு அவஸ்தைப்பட்டு இருக்கா. உன் குழந்தைக்கு பால் தர பெத்தவா கூட இல்ல. இதையும் போய் பெருசுபடுத்தின்னு இருக்க?
இருந்தாலும் கொலங்கோத்திரம் பார்க்காம யார் வேணாலும் குழந்தைக்கு பால் கொடுத்துருதா?
தாய்ப்பால்ல என்ன மாமி ஜாதியாவது குலமாவது? தாய்ப்பால்ல கலங்கம் பாக்காதீங்க. அது அமிர்தம், தெய்வ பிரசாதம். எல்லாமே மனசுதான் காரணம். உங்க குழந்தைக்கு பசிக்குதேன்னு தான் பால் கொடுத்துருக்கா. உங்க பொண்ணா இருந்தா கொடுத்துருக்க மாட்டாள. உங்க பொண்ணு செய்ய வேண்டிய காரியத்தை தான் இவ செஞ்சிருக்கா. இத பாருங்க மாமி, மனசுன்னு ஒண்ணு இருந்தாதான் மனுஷால சேர்த்திக்க. இத புரிஞ்சிக்காம இவளை இப்படி கதிச்சு கொட்டுறேல.
இத பாருங்கோ, நாங்கெல்லாம் ஆச்சாரமான குடும்பத்திலிருந்து வந்தவா. இந்த விஷயம் நாளைக்கு அவளுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த குழந்தைய ஏத்துக்க மாட்டா, தெரியுமோ?
என்ன மாமி ஆச்சாரம், பெரிய ஆச்சாரம். நான் ஆச்சாரமான குடும்பத்திலிருந்து வந்தவதான். பார்வதி வந்து ஞான சம்பந்தருக்கு பால் கொடுத்தா. அப்ப அவர் என்ன ஜாதி மதம் பார்த்துண்டா பால் கொடுத்தா? இல்ல மாமி, அப்ப அவ கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் குழந்தையோட பசிதான், ஜாதியோ மதமோ இல்ல. அதே மாதிரிதான் இவவும் குழந்தைக்கு பால் கொடுத்தா. அது தப்புனா அப்படியே இருந்துட்டு போட்டோம். ஆ, வாடி போலாம். என்னம்மா வலிக்கிறதா? வா டாக்டர் பாப்போம்.
ஹலோ, என் பேர் ரங்கராஜ், சைக்காட்ரிஸ்ட். என் மனைவி பங்கஜம்.
ஆஸ்பத்திரியில பாத்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டலில் Akila பேரை சொல்லி அட்ரஸ் கேட்டு இங்கே வந்தோம். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். என் மனைவி ஒன்றும் பழைய யுகத்துலேருந்து இன்னும் புது யுகத்துக்கு வரல. ஏன் மனோதத்துவம் படித்த என்னாலே புரிஞ்சுக்க முடியல. அதனால தான் Akila கிட்ட அப்படியே நடந்துட்டா போல இருக்கு. அதுக்காக தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன்.
பரவாயில்ல, மன்னிப்பு கேட்கறதுக்காகவா இவ்வளவு தூரம் வந்தேள்?
இல்ல மாமி, மன்னிப்போட இன்னொன்னு கேட்க வந்திருக்கோம்.
மறுக்காம ஒத்துப்பீங்க நம்பிக்கையில் தான் இங்கே வந்திருக்கோம்.
என்னன்னு சொல்லுங்க.
இந்த குழந்தைக்கு புட்டிப்பால் பிடிக்க மாட்டேங்கிறது, மீறி கொடுத்தாலும் கக்கிடுறது. எங்க பேர குழந்தைக்கு நீங்க தான் தாய்ப்பால் கொடுக்கணும். நான் ஹாஸ்பிட்டல்ல பேசினதை தயவு செஞ்சு மனசுல வச்சுக்காதீங்க.
வேற எந்த பொருளாக இருந்தாலும் என்கிட்ட இருக்க பணத்தை வச்சு எல்லாம் வாங்கி கொடுத்துருவேன். ஆனால் இதுக்கு
எங்க பொண்ணுதான் இல்லாம போயிட்டா. எங்க பேர குழந்தையாவது காப்பாத்தணும்னு ஆசைப்படுறோம். எங்க பேர குழந்தைக்கு நீங்க தான் தாய்ப்பால் கொடுக்கணும். அதுக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்திருக்கோம். தயவு செஞ்சு இல்லைன்னு சொல்லிடாதீங்க.
ரொம்ப லேட்டா வந்துட்டேல.
என்ன சொல்றேன் மாமி?
அகிலாவுக்கு பால் கட்டிண்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டா. நான் தான் டாக்டர் கூட்டிட்டு போய் ஊசி போட்டுட்டு வந்தேன். இப்ப அவளால பால் கொடுக்க முடியாது.
சரி, எங்க குழந்தை கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
அகிலா, அகிலா, அழாதடி. பச்சை உடம்பு கரிணி, அழுதினா ஜுரம் வரண்டி, நீ தானே கஷ்டப்படுவ. அழாதேம்மா, மனசை தேத்திக்கோ, தைரியமாயிரு. ஈஸ்வரா, ஈஸ்வரா. வாடி வா உட்கார். ஏன் ஒரு மாதிரியா இருக்க? சாப்பிட்டியோ?
மாமி, அந்த குழந்தை எப்படி இருக்கும்?
எந்த குழந்தைய கேக்குற?
ஹாஸ்பிட்டலில் பார்த்துமே அந்த குழந்தை
அதுக்கு என்ன, நன்னாதான் இருக்கும்.
பால் குடிச்சிருக்குமா இல்லை பட்னியாவே இருக்குமா?
நன்ன பொண்ணுடி அம்மா, ராத்திரி புறம் அதே நினைச்சுட்டு தூங்காம இருந்தியா? இத பாருடி, மரம் வச்சவன் தண்ணிய ஊத்துவான், அதையே நினைச்சுட்டு இருக்காத. போய் ரெஸ்ட் எடு போ.
இல்லை மாமி, என் குழந்தை முகத்தை தான் என்னால் பார்க்கவே முடியல. கொஞ்ச நேரம் அதை தூக்கி பால் கொடுத்தனா அது முகம் என் மனசுல பதிஞ்சு போச்சு. பார்க்கணும் போல இருக்கு.
அகிலா, அகிலா,
பாத்தியா, உன் அம்மா கூப்பிடுறா, போய் என்னன்னு கேளு. போடி.
வாண்ணே, எப்போ வந்த?
இப்பதாம்மா வந்தேன்.
எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன், ரொம்ப வருத்தமாக இருந்தது.
அகிலா, என் நிலைமை தான் எப்படி இருக்குன்னா உன் நிலைமை அதை விட மோசமா இருக்குமா? போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால என்னால் உன்னை வந்து பார்க்க முடியாம போச்சுமா.
பரவாயில்ல. அண்ணியை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
இல்லைம்மா, அவளை பார்த்துருந்தா தான் இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காதேம்மா. உயிரோட தான் இருக்காளானே தெரியலையே.
தைரியமா இரு, நம்ம கிட்ட ஒன்றும் இல்லை, கடவுள் இருக்காரு. சேர் கொண்டாட்டா?
பரவாயில்லம்மா.
டிரைவர், வண்டி நிறுத்துங்க. இந்த விசிட்டிங் கார்டில் இருக்கிற அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் விசாரிங்க.
தம்பி கொஞ்சம் வாங்க.
என்னங்க?
இந்த அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு தெரியாதுங்க, நான் இந்த ஏரியாவுக்கு புதுசு.
தெரியாதுங்களா?
என்னப்பா? சரி பரவாயில்ல, அங்க பாரு, அங்க பிளாக் பேண்ட் போட்டு ஒருத்தர் நிக்கிறாரே, அவர்கிட்ட போய் கேளு. அவரை பார்த்தா படிச்சவர் மாதிரி தான் இருக்கு. என்னப்பா எங்க இருக்கான்?
பக்கத்து சந்தில்.
சரி போ.
ஆ ஆ ஆ வித்யா, என்ன சொல்ற உன் பையன்? டோய், என்னது? D D D D என்ன வித்யா, குழந்தை ஈரம் பண்ணிருக்கான், துணி மாத்தக்கூடாது?
எங்கம்மா குழந்தையோட துணிலாம் தேங்கி போச்சு, துவைக்கவே முடியல, அதனாலதான் மாத்தல.
ஏன் ரெண்டு வேலைக்காரங்க இருக்காங்கல்ல, கூப்பிட்டு அவங்க கிட்ட கொடுக்க வேண்டியது தானே?
ஆமா, தாயம்மா ஊருக்கு போயிட்டாங்க. அம்மினி எந்த ட்ரெஸ்ஸுமே ஒழுங்காவே துவைக்க மாட்டாங்க. அதனாலதான் குழந்தையோட துணிலாம் அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு பயமா இருக்கு.
சம்பளம் கொடுத்தாலும் வேலைக்காரங்க கிடைக்க மாட்டேன்றாங்க, என்னம்மா பண்றது?
இந்த நேரத்துல Akila நீங்க இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்லம்மா.
ஆமாம்மா, குழந்தை துணிகளை கசக்கி போடுறதுக்கும் உன்னை பாத்துக்கிறதுக்கும் அவளை விட நல்ல ஆள் கிடைக்க மாட்டாங்க.
Akila நீ இங்க வந்து நம்ம பிள்ளைய தூக்கி வச்சிருந்தா அவங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
வித்யா, அவ இங்க வந்தா மத்த வேலைகள் எல்லாம் செய்யட்டும், புள்ளைய தூக்க விடாத.
சரி பாவமா Akila அண்ணி, அவங்களோட குழந்தை தான் இறந்து போச்சு. இந்த குழந்தைய தூக்கியாவது அவங்க சந்தோஷப்படட்டுமே.
நான் சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். காரணம் இல்லாம அம்மா சொல்ல மாட்டேன். நான் வேணா அகிலாவை ஃபோன் பண்ணி வர சொல்றேன். மத்த வேலையெல்லாம் வாங்கிக்கோ, குழந்தைய தொட விடாத. லக்ஷ்மி, காயத்ரி வரல?
அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காக்கா. நான் வித்யாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
கணேசா, நீ அகிலாவுக்கு கொடுத்த மருந்து சரியான மருந்துன்னு தான் நினைக்கிறேன்.
என்னக்கா ஏன்க்கா அப்படி சொல்கிற?
நீ என்ன சொன்ன? அகிலாவுனுடைய குழந்தை செத்து பிறக்கும்னு சொன்ன. ஒரு சின்ன மாற்றம், பிறந்து செத்து போச்சு.
இப்பெல்லாம் உலகமே உல்டால தானே போயிட்டு இருக்குது.
டேய், நான் உனக்கு முன்னாடி பிறந்தவ. உலகத்தை பத்தியும் எனக்கு தெரியும், உன்னை பத்தியும் எனக்கு தெரியும். என்ன அப்படியே நின்னுட்ட?
இது குழந்தைய பார்த்துட்டு வந்துடுறேன்.
வித்யா குழந்தைய தானே?
ஆ.
போ.
அம்மா, நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடுறேன்.
என்னப்பா சாப்பிடாம எங்க கிளம்பிட்ட?
எனக்கு பசிக்கலம்மா, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
Akila போனதுல இருந்து நீ சரியா சாப்பிடுறதே இல்லை. வேணா போய் அவளை கூட்டிட்டு வந்துறேன்.
அம்மா, அவள் இப்போ இருக்கிற நிலைமையில நான் போய் கூட்டிகிட்டு வர முடியுமா? கொஞ்ச நாள் போகட்டுமா?
இல்லப்பா, அவளும் அங்க தனியா இருந்தான் குழந்தைய நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பா. இங்க வந்து நாலு பேரோட பழகுனானா குழந்தைய பறக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அவ இல்லாதது வீடு கூட விரிச்சோன்னு இருக்கு. நீ போன் பண்ணி அவளை இங்க வர சொல்ல.
சரிம்மா.
ஹலோ, சுந்தரம் பிள்ளை பேசுகிறேன்.
ஓ மாமா, நீங்கள் தானே? உங்களுக்காக தான் நான் இப்போ ஃபோன் பண்ணேன். எப்படி இருக்கீங்க?
ஆ, என்ன மாப்பிள்ள, சௌக்கியமாக இருக்கீங்களா?
அப்புறம் Akila எப்படி இருக்கா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க. அகிலாவும் நல்லா இருக்கா.
மாமா, அகிலாவை எப்போ கூட்டிகிட்டு வர போறீங்கன்னு அம்மா கேட்க சொன்னாங்க. அவள் இல்லாமல் இங்கே ஏதோ ஒரு மாதிரி இருக்கு.
அப்படியா மாப்பிள்ள? சரி, நாங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்து அகிலாவை கூட்டிகிட்டு வந்து விட்டுறோம்.
Thank you மாமா. ஓகே.
என்ன சுந்தரம் பிள்ளை பேசிட்டேல?
ஆ, மாப்பிள்ளை தான் பேசினார்.
அப்படியா? என்னவா?
அகிலாவை எப்போ கூட்டிகிட்டு வந்து விட போகிறீங்கன்னு கேட்டார். அவங்க அத்தை வேற கேட்டாங்களாம்.
ஒரு நல்ல நாளா பார்த்து அகிலாவை கூட்டின்னு போய் விட்டுட்டு வந்துருங்க.
அகிலாக்கு இது மாதிரிலாம் ஆனப்போ தான் கூட இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்படுறா. நாங்கள் நார்த் இந்தியா போய் ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள எவ்வளோ மாற்றங்கள். இப்படி ஆகும்னு தெரிஞ்சிருந்தா வசந்தியாவது இங்கே விட்டு போயிருக்கலாம். என்ன பண்றது, திடீர்னு ஒரு கான்ட்ராக்ட் அடிச்சு போயிட்டதுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல.
என்ன பண்ணுறது, மனுஷனுக்கு என்ன நடக்கணுமோ அது நடந்தானே தீரும்.
குழந்தைக்கு சாதம் ஊட்டு போ.
சாரதா, எங்க ஆத்துலயும் சாதம் ரெடியா இருக்கு. ஒரு கிணத்துல சாதம் நெய் பருப்பு போட்டு கொடுக்கவா?
வேண்டாம் மாமி, இங்கேயே இருக்கு.
சரிடி, நான் வரேன். வரேன் தம்பி.
ஆ சரி.
வசந்தி, நீ இந்த ஊர்ல தானே இருக்க போற? அடிக்கடி வா. ஆ, வரேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்.